வணக்கங்க. என் பேர் சொர்ணலதா. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு ஹஸ்பண்டுக்கு பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். கிளினிக்கல் லேப் ரன் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி கொடுத்துட்டு அதை மெயின்டைன் பண்ணிவிட்டு ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்கேங்க. எனக்கு ALP அறிமுகமானது யூடியூப் வழியாக. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஐயாவோட வீடியோஸு எல்லாம், சாந்தி தேவி மேடம் இவங்களோட வீடியோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகியிருந்தேன். பட்டு இப்போ 2 வருஷம் கழித்து தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு கற்றுக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி எனக்கு ஜோசியம் எதுவும் தெரியாதுங்க. இந்த கிளாஸுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன மாற்றம் லைஃப்பில் வருது அப்படின்னா, நான் லைஃப்பில் தேடிட்டு இருந்த நிறைய விஷயங்களுக்கு ஒரு ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் ஈஸியாக எடுக்க முடியுது. ப்ளஸ் நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குது. என்னென்னா, முன்னெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, நிகழ்வு நடக்குதுன்னா க்ளோஸ் டு the heart எடுத்துகிட்டு அதை ரொம்ப போட்டு மனசில் உழப்பிட்டு வருத்தப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த கிளாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் இது இப்படி தான் அப்படின்னா ஏன் இவ்வளோ மெனக்கெடணும், கொஞ்சம் அதை வந்து தள்ளி நின்று பார்க்கறதுக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்குதுங்க. அப்போ வந்து நம்மளும் கொஞ்சம் மனசை போட்டு அழட்டிக்காமல் இருக்கலாம். சேம் டைம் மற்றவங்களையும் வந்து ப்ரெஷர் கொடுக்காம கஷ்டப்படுத்தாமல் ஒரு முறை ஒரு விஷயத்த சொல்லிட்டு நகர்ந்துடணும். அந்த மாதிரி ஒரு பக்குவத்தை கொடுக்குதுங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அப்புறம் ஐயா பற்றி சொல்லணும் அப்படின்னா கோடானு கோடி நன்றிகள். ஏன்னா அவரோட எவ்வளோ பெரிய நாலேஜை இப்படி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு அவர் மெனக்கெட்டு இவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறது வந்து பெரிய விஷயங்க. கிளாஸ் முடிஞ்ச ஒவ்வொரு நாளும் அவர் சிலபஸை தாண்டி லைஃபுக்கு அவ்வளோ தேவையான விஷயங்கள், இது யார் சொல்லிக் கொடுப்பானே தெரியாது, அவ்வளோ விஷயங்களை எக்ஸாம்பிள்ஸோடு நம்மளுக்கு அது மெனக்கெட்டு சொல்லி தருவாருங்க. அது அவர் அப்படி அந்த ரோலை சொல்லும்போது ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயமா பொக்கிஷமாக இருக்கும். டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அவரோட லைஃப் லெசன்ஸு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது பெரிய பாக்கியம் இந்த குரு கிடைச்சதுக்குங்க. அப்புறம் டீச்சர்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நல்ல, எப்படி சொல்கிறது, வெல் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸுங்க. அவ்வளோ தெளிவாக கிளாஸை வந்து அவ்வளோ அழகாக தெளிவாக எடுத்து கிளாஸை நடத்திட்டு போகிற விதம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஹேண்டில் பண்ணுறது, எவ்வளோ பேர் ஒரே விஷயத்த மாற்றி மாற்றி வெவ்வேறு ஆங்கிளில் கேட்டாலும் அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணி அதை சால்வ் பண்ணுறது, பதில் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ப்ளஸ் நம்ம மெனக்கெடவே வேணாம், கிளாஸை ஒழுங்காக கவனிச்சோம்னாலே போதும், நம்ம வந்து படிச்சிடலாம்.
ஈவினிங் மாதிரி எடுத்து ஒரு முறை ஒரு ப்ரஷ்அப் பண்ணிவிட்டு கொடுத்த ஹோம்ஒர்க்கை பண்ணோன்னா போதும். எக்ஸ்ட்ரா எஃபர்ட்னா பெருசாக போடவே வேணாம், கிளாஸ்லேயே படித்து முடிச்சிடலாம். அந்தளவுக்கு உரு ஏற்றிடுவாங்க நம்மளுக்கு கிளாஸில் அழகாக கவனிச்சோன்னா. ரொம்ப எல்லாம் ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி, எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க அதுக்கு. எனக்கு கோச்சு அவங்க ரேணுகா மேடம்னு, அவங்களும் ரொம்ப சப்போர்ட்டிவ்ங்க. எப்போ எனக்கு முடிஞ்சளவு நைட்டு தான் அவங்களுக்கு கூப்பிட முடியும், கொஞ்சம் வீட்டில் எல்லாம் முடிச்சுட்டு தான் கூப்பிடுவேன். அந்த நேரம்னாலும் அவங்க வந்து என் கேள்விக்கு பதில் சொல்லி ரெஸ்பாண்ட் பண்ணி பொறுமையாக அத்தனை விஷயத்தையும் தெளிவாக எனக்கு பதில் சொல்லுவாங்கங்க. அவ்வளோ சப்போர்ட்டிவாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். அதுக்கும் என் நன்றிகள். ஆப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எங்களை மாதிரி ஜோதிடத்துக்கு நாங்களாம் லேமேன் மாதிரி ஒன்றுமே கால்குலேஷன்ஸ், பேசிக் கால்குலேஷன்ஸே தெரியாது. அந்த மாதிரி ஆட்களையும் இந்த ஆப் இருக்கனால உள்ள இன்புட்ஸ் ஃபீட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சார்ட்லேருந்து எல்லாம் வெளியே கொடுத்துருது. ஸோ ஜஸ்ட் அதை பார்த்து நம்ம கிளாஸில் சொன்ன அந்த ரூல்ஸ் அப்ளை பண்ணி பலன் சொல்கிறது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது ரியலி ஒர்த். சிஸ்டம் கிளாஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிஸ்டம் அவ்வளோ ப்ராம்ப்டாக கரெக்டாக இருக்குங்க. ஒரு டீச்சர் வந்து அவங்களுக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு நெட்ஒர்க் இஷ்யூ வருதுன்னா அழகாக அடுத்தவங்க அதை டேக் ஓவர் பண்ணிவிட்டு நீட்டாக அந்த ஒரு லேகே இல்லாமல் கொண்டு போகிறது பெரிய விஷயங்க. அத்தனை நாளும் கிளாஸ் நடக்கிற அத்தனை நாளும் அவ்வளோ எந்த ஒரு what to say disturbance இல்லாமல் அவ்வளோ அழகாக கிளாஸை வந்து கொண்டு போகிறது. ஈவன் 6:30யோட முடிஞ்சிடுது, 4:30லேருந்து 6:30, அதையும் தாண்டி 9:30 வரைக்கும் சலிக்காமல் போகுது. கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி பொறுமையாக இருந்து பெரிய விஷயங்க அது. ஈவன் 4:30க்கு ஆரம்பித்து 9:30 அப்படிங்கும்போது 5 ஹவர்ஸ் வந்துடுது. அவ்வளோ நேரமும் பொறுமையாக இருந்து அத்தனையும் சார்ட் அவுட் பண்ணுறது பெரிய விஷயங்க. அதுவும் டெய்லி அதை பண்ணுறாங்கன்னா கோடானு கோடி நன்றிகள் தான் சொல்லணும் உங்களுக்கு. அப்புறம் அந்த 64 வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் கொஞ்சம் கடைசி நேரத்தில் தான் கிளாஸில் சேர்ந்தேன். அது கொஞ்சம் முன்னாடியே சேர்ந்து அந்த வீடியோஸை கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு கிளாஸ்க்குள்ளே வந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கிளாஸ்க்கு மொதல் நாள் சேர்ந்தனால கொஞ்சம் ஒரு 1 வீக் ஆச்சு எனக்கு அந்த 64 வீடியோஸும் பார்த்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தோன்னா இன்னும் கிளாஸ் ரொம்ப ஈஸியாக புரியுதுங்க. ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை என் வாழ்க்கைக்கு கொடுத்ததுக்கு. ஐயா பொதுவுடைமூர்த்திக்கும் என்னோடய டீச்சர்ஸுக்கும் என்னோடய கோச்சுக்கும் என்னோடய எக்ஸாம்பிள் ஜாதகத்தை போட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க சார்ட்டை. அவங்களுக்கும் என் கூட படிக்கிறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் கோடானு கோடி நன்றிங்க. Thank you very மச்ங்க.